வேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. வையாபுரி முருகனுக்கு அரோகரா. கற்பகமூர்த்தி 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 சரணம். எங்கள் கற்பகமூர்த்தி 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 சரணம். கைத்தல நிறைகனி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுகனடி பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவ கற்பக என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மத யானை மத்தள வயிற்றினை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரை எரி செய்த அச்சிவருரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீராம் அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் அருள் செய் பெருமாளே. கற்பகமூர்த்தி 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 சரணம். எங்கள் கற்பகமூர்த்தி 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 சரணம். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகள் மற்பொருள் திரள் போய மத யானை மத்தள வயிற்றினை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. கற்பகமூர்த்தி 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 சரணம். எங்கள் கற்பகமூர்த்தி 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 சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.